இப்போட்டிக்கான இப்போட்டிற்கு இந்நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கி சிறப்பித்த பி சவுந்தரராஜன் எக்ஸ்எம்பி அவர்களுக்கும் வெண்ணிலா கபடி குழு சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னிலை வகித்த அப்பாய செல்வகுமார் பிஏபிஎல் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதோ ராஜாவூர் அணிக்காக சுட்டி குழந்தை பிருத்தி.
முன்னிலை வகிக்கின்ற பி முத்துக்குமார் என்பிசிஎல் இரவு ஃபுல்லாக முழித்திருந்து கண் முழித்திருந்து இரண்டு நாளாக இங்கே இருந்து இந்த மேட்சை சிறப்பாக நடத்தி தந்த அவர்களுக்கும் வெண்ணிலா கபடி குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் முன்னு முன்னிலை வகித்திருந்த ரா சாரதா ராஜலிங்கம் அவர்களுக்கும் வெண்ணிலா கபடி குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சுட்டி குழந்தை பிருத்தி. அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், மிகவும் அருமையான ஆட்டம்.
புதுமலை லிங்கத்துறை அஇஅதிமுக பிரமுகர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செந்தூர் முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்தார் வெண்ணிலா கபடி குழுவுக்காக. ஏய், அரே ஜெகதி
இவ்விளையாட்டினை துவங்கி வைத்த
சுட்டி குழந்தைடே,
டி பால்துறை அவர்கள், ஜி லாசர்,
அருமையான ஆட்டம்.
M Anthony Amalraja, K P K Selvaraja அவர்களுக்கும் இந்த வெண்ணிலா கபடி குழு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. அதுபோல நம்மளுக்கு நன்கொடைகளை வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கும் கோடான கோடியினை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது.
செந்தூர் மிகவும் அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார் செந்தூர்.
சிறந்த ஆட்டக்காரர் பரிசுகளை வழங்கிய அன்பு நண்பர்கள் அண்ணாதுரை சுந்தர் சிங்கப்பூர் அவர்களுக்கும் பண்ணை வெண்ணிலா கபடி குழு நண்பர் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறார். பி பொன்ராஜ் எக்ஸ்
இதோ ராகவன்
தினேஷ்
வெண்ணிலா கபடி குழுவிற்காக ராகவன்
நாடார் பேரவை மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். A Thangakumar N P C L safety officer அவர்களுக்கும் வெண்ணிலா கபடி குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான ஜம்ப்,
ஆர் தங்கராஜ் தங்கலட்சுமி டிரேடர்ஸ் அவர்களுக்கும் வெண்ணிலா கபடி குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அருமையான ஜம்ப் அடித்தார்.
We
இருந்தாலும் வெளியே வரவிட முடியவில்லை.
வி வீரபாண்டி தல அஜித் ரசிகர் மன்ற தலைவர் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அஜித், ஏய் வீரபாண்டி உனக்கு தான் ஓகே, உன் கடை பேரை சொல்ல, நீ அஜித்துடைய பழைய பெரிய ஃபேன்லாம். அதுபோல் எஸ் அழகேசன், அழகேசன் நீங்கள் அடுத்த மேட்சுக்கு வந்துருங்க.
இதோ உங்களுக்காக
எங்கள் இன்ட்ரடியூஸ் உங்கள் இது நில நிலுவையில் இருக்குது.
ஐ
எஸ் அழகேசன் என்ன இதில் Sakthi painting works Pudumanai Vilakku அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பி ராஜா புஷ்பா பேங்கர்ஸ் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல் ஜே லிப்சன் ராதாபுரம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதோ ராஜாவூரின் சுட்டி குழந்தை பிருத்தி.
எஸ் என் விஜய் நிலக்கிழார் கூடன்குளம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எஸ் வேதமாணிக்கம் புதுமனை செந்தில் ஸ்ரீபன் பிராயலர்ஸ் புதுமனை அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பி ஜெயபாண்டி சவுதி அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பண்ணை ஜெயபாண்டி குவைத் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜி சுயம்பு மூணாவது வார்டு ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏ காமராஜ் வெங்கடேஸ்வரா ஹார்ட்வேர்ஸ் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பி பொன்கிருஷ்ணன் அஇஅதிமுக பிரமுகர் சிவசக்திபுரம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏ இசைக்குமுத்து இளையாபாரம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். We Murugan Tirupati travels Pudumanai அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு புஷ்பா ஜுவல்லர்ஸ் செட்டிக்குளம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அருமையான டேக்கிள் ஜெகதி. வெண்ணிலா கபடி குழுவிற்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
பி அபினேஷ் இது காலையில் என்னாச்சு? நேரம் என்ன ஆகலையே? கடை பன்னெண்டு மணி தானே திறக்கும். சண்டாள பாவி. இப்போ ஆர்வ கோளாறு இருக்கணும், ஆனா இப்படி இருக்கக்கூடாது.
அருமையான டேக்கிள் ராஜாவூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஆர்வ கோளாறு எல்லாத்துக்கும் உண்டுப்பா, ஆனா இப்படி இருக்க.
இரண்டு அணி வீரர்களும் தலா நான்கு நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள்.
நாங்க விடிய விடிய காத்திருக்கோம், எங்களுக்கே ஒண்ணு ஏ சண்டாளா, விடிய விடிய நாங்க இங்க கண்ணு முழிச்சிருக்கோம், நாங்களே ஒண்ணு உள்ள போவே இல்லையே, இப்போ வந்துட்டு உள்ள போகலையே சண்டாளா. சரி ஓகே.
அருமையான வெற்றி புள்ளி பிருத்தி.
ஏ அபினேஷ் ரெவின்ஸ் டிராவல்ஸ் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீ முத்தாரம்மன் ஜுவல்லர் செட்டிக்குளம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பி ராஜேஷ் ஸ்ரீ குகன் மெட்டல்ஸ் செட்டிக்குளம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீ பிரம்மஸ்ரீ ஜுவல்லர்ஸ் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். விவேக் சூப்பர் மார்க்கெட் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எஸ் ரசூல் நிஜாம் ஸ்டோர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பி முருகன் ஒன்றாவது வார்டு ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எஸ் ஆர் லிங்கம் பத்ரகாளி அம்மன் கோவில் தலைவர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எஸ் பால்துறை இருக்கன்துறை அன்னார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் லிங்கம் அஇஅதிமுக பிரமுகர் ஏல
Hello hello hello. Rajaavoor அணி வீரர்கள் ஆறு வெற்றி புள்ளிகளையும் வெண்ணிலா கபடி குழு நாலு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதோ உங்களுக்காக ராகவன், வெண்ணிலா கபடி குழுவிற்காக ராகவன். மீண்டும் பிரதீப். தம்பி Venkatesh. Side change, side change. Vennila kabaddi குழு.
ஹலோ, என்னமோ மேட்டுக்கு ரூபா கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
வெண்ணிலா கபடி குழு அணி வீரர்கள் நான்கு வெற்றி புள்ளிகளையும் ராஜாவூர் அணி வீரர்கள் ஆறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் இதில் கழிஞ்சிரும் பார்த்துங்க. ஒவ்வொரு பாட்டுக்கு ஆயிரம் ரூபா கழியும். எங்களுக்கு பேர் உதவிகள் செஞ்ச கே பொன்ராஜ் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ராமநாதன் பொன்னார்குளம்,
அருமையான டேக்கிள், மிகவும் அருமையான டேக்கிள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா கபடி குழு அணிக்கு.
குமரேசன் எஸ் குமரேசன் மாவட்ட இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை துணைத் தலைவர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். R Rajesh Rajam tea stall township அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். கண்ணன் ஏர்லண்டியா ஒன்னார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செந்தூர்
ஸ்ரீ முத்துராமன் கார்டுவெல்ஸ் உரிமையாளர் என் பால்ராஜா அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதோ ராஜாவூர்.
Fashion show fashion store ஜவுளி ஸ்டோர் உரிமையாளர் தங்ககுமார் ஆர் தங்ககுமார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சேசு சேவியர் பெருமனல் அன்னார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். லொயலா எஸ் லொயலா பெருமனல் கிளைக்கழக செயலாளர் அன்னாருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதோ
எஸ் கோபி சிவ கோபி
வெண்ணிலா கபடி குழுவிற்காக ராகவன். கேப்டன் வேலன் தூக்கி அடிச்சிட்டாங்க.
சிவ கோபி கோபி அவர்களுக்கும் நன்றி. அங்க வந்து கையை காலை இழுத்துலனா ஒரே மிதிதான்.
ஹலோ பிருத்தி, பிருத்தி மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
இரு விளையாடும் நமக்கு நேரம் போட்டோமா. மீண்டும் செந்தூர் வெண்ணிலா கபடி குழுவிற்காக செந்தூர்.
நர்ஸு நர்ஸு போயிட்டாங்களோ? அந்த ஸ்ப்ரே இருந்துன்னா கொண்டு போங்க.
மின் விளக்குகளை அணைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என் பிள்ளை வலி தாங்காம அழு இல்லையா? ஏதோ காலையில நேரத்தே சொல்ல வேண்டியதானப்பா.
அருமையான அருமையான அப்பன்ஸ். ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா கபடி குழு அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி. செந்தூர் உங்களுக்காக செந்தூர்.
இல்லை ஏதாவது பாடி ஸ்ப்ரே இருந்தா அடிங்க போங்க.
மீண்டும் பிரதி, மீண்டும் பிரதி. அருமையான அருமையான டாஸ் ஜெகதி. இதோ உங்களுக்காக ஜெகதி.
பண்ணை பண்ணை வெண்ணிலா கபடி குழுன்னு இருந்தா இதை கொஞ்சம் இது பண்ணி தண்ணி ஊத்தியா தடை விடுங்க போ.
அருமையான டாஸ். இதோ வெண்ணிலா கபடி குழுவிற்காக ஐவின்.
வர்ண பகவான் வர தயாராக இருப்பதால் அடுத்த மேட்சும் கண்டிப்பாக சீக்கிரம் முடிச்சிருங்க. மழை கண்டிப்பாக உறுதியாக வரும்னு நம்புகிறோம்.
நம்ம ஊருக்கு மழை பெய்யுமா?
வரோம் வரோம், நம்ம ஊரில் தானே அதிக மழை. எல்லாரும் மழை எப்படி போச்சுன்னு பார்த்தால குளத்தை குளம் எல்லாம் உடஞ்சி எடுத்து ரோடு வீடு எல்லாம் பிளாக் ஆகி
ராஜாவூர் அணிக்காக நம்பர் ஆறு, நம்பர் ஆறு. ஒரு பாயிண்ட் வித்தியாசம். எட்டு ஏழு. எவ்வளோ? இரு அணி வீரர்களுக்கும் தலா ஒரு புள்ளியே வித்தியாசம். எட்டு ஏழு, எட்டு ஏழு. இதோ வெண்ணிலா கபடி குழுவிற்காக சிந்து நம்பர் முப்பத்தி மூன்று. யாரு? தோட்டக்காரி. Third raid,
நல்லா தூங்கிட்டு தூங்கிட்டு வந்து கிளம்புனா கிரவுண்டில் தான் நடக்கும்.
third raid Rajaavoor அணிக்கு தேர்ட் ரைடு.
சரி ஒன்றும் செய்யாது, உற்சாகமாக இருங்க. ஏய் தம்பி கையெல்லாம் நல்லா சுத்து. நாடை போ. நாலு அஞ்சா?
இரண்டு வெற்றி புள்ளி, இரண்டு வெற்றி புள்ளி.
ஓகே ஓகே ஆடுங்க, தளராம ஆடுங்க.
ராஜாவூர் அணிக்கு இரண்டு வெற்றி புள்ளி. இதோ செட்டிக்குளம் வெண்ணிலா கபடி குழுவின் சார்பாக செந்தூர்.
தளராம ஆடினா வெற்றி உச்ச உறுதி.
வெற்றி நிச்சயம். இது
மனம் தளராம ஆடுங்க.
Bonus bonus point.
வீரத்தை காட்டுங்க, களத்துல இறங்கி காட்டுங்க. நாங்க
பத்து பதினைந்து, ஐந்து புள்ளிகள் வித்தியாசம். வெறும் ஐந்து புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். சுட்டி குழந்தை
அழகான சேரை தவற விட்டவர்களுக்கு நன்றி.
ஏன்னு கீழே இருந்தா எடுத்துக்கிடுங்கப்பா.
ஆமா, சேன் தானே. ஆடுங்க ஆடுங்க, துணிஞ்சு ஆடுங்க.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். பதினொன்னு பதினைந்து, வெறும் நான்கு புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். ஐவின் ராஜா முயற்சி பண்ண ஒரே அப்பன் சொல்ல முடியும், மனம் தளராது. இதில் வெற்றி பெறும் அணி வீரர்கள் வெண்ணிலா கபடி குழு பி அணியுடன் இறுதிப் போட்டியில் விளையாட தயாராக வேண்டும். மீண்டும் செந்தூர்.
ஹலோ, சிவன் போலீஸ் எங்க இருந்தாலும் உடனடியாக
தேர்ட் ரைடு ராஜாவூர் அணிக்கு இது மூன்றாவது raid. Do or die, do or die,
Sivan police, Sivanananda Perumal police தலைவர் எங்க இருக்காரு?
do or die.
ஒண்ணுக்கு இருக்க இருக்காரா?
என்ன ஜாக்கெட் இது? ஒரு கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். பதினாறு பதினொன்று. ராஜாவூர் பதினாறு வெற்றி புள்ளியும் கபடி குழு பதினோரு வெற்றி. அருமையான அருமையான ஆட்டம். எத்தனை? இரண்டா, மூன்றா, நான்கா? இன்னும் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு தான், ரெண்டு தான், நாலா? ஏலா ஏய், அந்த செவர்லாஜி போடு, அந்த காம்பவுண்ட் செவர்ல, காம்பவுண்ட் செவர்ல வை.
அந்த வேப்ப அந்த வரப்புல மேலே கொண்டு போ.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வெண்ணிலா கபடி குழு பி அணி வீரர்கள் உடனடியாக மைதானத்திற்கு வரவும். பாயிண்ட் சொல்லு.
Scorer please.
பதினேழு ராஜாவூர் அணி வீரர்கள் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் வெண்ணிலா கபடி குழு பதிமூணு. நாலே பாயிண்ட் தான். ஐவனு இடுப்புல தூக்கிட்டு ஐவனு என்ன இருக்க போல சுட்டி குழந்தை. இதோ ராஜாவூர் அணிக்காக சுட்டி குழந்தை மேன் ஆஃப் the மேட்சை தட்டி சென்றார் பிருத்தி.
ஓகே, அருமை அருமை, சூப்பர். சரி, அப்படியே என்ன நீங்கள் டாஸுக்கு தயாராகிருங்க.
மக்களை நீங்க இங்கே நின்னுங்க.